Sai Om Sai Om Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா அவருக்கு உயிருக்கு மேலாக கருதிய புனித செங்கலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் சாய்ராம். பாபா ஷிரடியில் வாழ்ந்த சுமார் அறுபது ஆண்டு காலம் பாபா புனித செங்கலை எப்பொழுதுமே கையில் வச்சிருப்பார். அதை வந்து இரவு நேரத்தில் ஒரு துணி சுற்றி தன்னுடைய தலையணையாக பாபா பயன்படுத்துவார். இந்த செங்கலுடைய முக்கிய தத்துவத்தை பற்றி ஸ்ரீ சாய் சச்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி நாலில் நம்ம படிச்சிருப்போம் சாய்ராம். பாபா ஏன் ஜடமான அந்த செங்கலை வச்சிருக்காரு, அதுக்கு மேலே ஏன் இவ்வளோ அக்கறைக்கு அக்கறை செலுத்துறாரு? அந்த செங்கல் இரண்டா உடைஞ்ச பிறகு பாபா என்னுடைய தோழன் உடைஞ்சு விட்டான், என்னுடைய உயிரே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பாபா ஜடமான உள்ள பொருளுக்கு தேம்பி அழுதாரு? இதை பற்றி இந்த கதையில முழுமையாக பார்க்கலாம் சாய்ராம். அதே போல் எப்போ இந்த செங்கல் பாபா கிட்ட வந்தது, அதே போல் இந்த செங்கல் உடைஞ்ச பிறகு பாபாவுடைய நிலைமை என்னாச்சு, அதுக்கப்புறமா பாபா எப்போ மகா சமாதி அடைஞ்சாரு, இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த செங்கல் கடைசியாக மீண்டும் பாபாண்ட எப்படி இந்த செங்கல் பாபாவுடைய சூதவுகளோட இந்த செங்கல் எப்படி போச்சு, அனைத்துமே நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் சாய்ராம். சாய்ராம், நம் சத்குரு ஷிரடி சாய்பாபா ஷிரடியில் துவாரகமாய் எனப்படும் மசூதியில் பாபா முதல் முதல் தங்க ஆரம்பிக்கும் போதே பாபாவுடைய கையில் ஒரு செங்கல் எப்பவும் தன் வசம் வச்சிருந்தார் சாய்ராம். இந்த செங்கலை வந்து அவர் நிரந்தர தோழனாகவும் அவர் எப்பொழுதும் பாதுகாத்து வந்தார் சாய்ராம். இந்த செங்கல் மீது அவர் அன்பும் ரொம்ப அக்கறையும் கொண்டு அந்த செங்கலை வந்து அவருடைய பார்வையிலே அவர் வச்சிருந்தார் சாய்ராம். ஜடமான உயிரற்ற ஒரு பொருளா இந்த செங்கல் இருந்த போதிலும் பாபா அதை வந்து தன்னுடைய வாழ்நாள் தோழன் என்றும் அதை வந்து அதன் மீது அன்பு செலுத்தி அதனுடைய நலனில் வந்து எப்பவும் கண்ணும் கருத்துமா பாபா இருந்தார் சாய்ராம். அதே போல பார்த்தீங்கன்னா பாபா தனக்கு உரியான அந்த பாணியில வந்து இந்த செங்கலை வந்து அவள் என்றும் அன்போடு பாபா அழைப்பது உண்டு சாய்ராம். சாய்ராம், இந்த செங்கல் வந்து எப்பவுமே நல்ல பதப்படுத்திருக்கும். ஏன்னா களிமண், அதே போல் இந்த செங்கல் சூளையில் வந்து இந்த செங்கலை வந்து நல்லா பதம் படுத்துவாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த செங்கலை வந்து வெளியே கொண்டு வருவாங்க. இந்த நிலையில் இந்த செங்கலுடைய நீளம் பார்த்தீங்கன்னா சுமார் ஒம்பது அங்குலம் அகலமும் மூன்று அங்குல உயரமும் உடையது சாய்ராம் இந்த செங்கல். பாபா வந்து துவாரகமாயில தனிமையில அமர்ந்திருக்கும் பொழுது தன் கையில இந்த செங்கலை எப்பொழுதும் பாபா வைத்திருப்பார் சாய்ராம். பாபா உறங்கும் பொழுது தனக்கு தலையணையா இந்த செங்கலை அவர் வச்சிட்டு தூங்குவார் சாய்ராம். அப்படிப்பட்ட செங்கலுடைய மகத்துவத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல பகத் மகல்சாபதி, காஷிராம் ஷிம்பி இந்த செங்கலை வந்து தினந்தோறும் பூஜைகள் செய்து வழிபடுவதும் வழக்கம் சாய்ராம். இந்த செங்கலை அவங்க பூஜைகள் பண்ணும் பொழுது, அதாவது நம்ம பூஜைகள்லாம் பண்ணும் பொழுது தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுவோம். இது போல் அபிஷேகம்லாம் பண்ணிட்ட பிறகு ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த செங்கலை வந்து துனிமா, அதாவது துனிமா ஏன் சொல்கிறாங்கன்னா பாபாவுடைய துணியை தான் துனிமான்னு சொல்லுவாங்க. அதன் அருகில் இருக்கும் தூணுக்கு பக்கத்தில் இந்த செங்கலை வந்து உலர வைப்பாங்க சாய்ராம். சாய்ராம் இரவு நேரத்தில் பகத் மகல்சாபதி, காசிராம் ஷிம்பி பாபாவுடைய மிக தீவிரமான பக்தர். இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த செங்கலை வந்து ஒரு துணியால் சுற்றி பாபாவுக்கு தலையாணியாட்டம் பாபா வந்து தலைக்கு வச்சு இந்த செங்கலை வந்து உபயோகப்படுத்தப்படுவார் சாய்ராம். அதே போல பகத் மகல்சாபதியும் காஷிராம் ஷிம்பியும் எப்பவுமே பாபா கூட இருக்கிறாங்க. பாபாவுடைய மிக தீவிரமான பக்தர். இந்த செங்கலை ஏன் பாபா வச்சிருக்காரு, இந்த செங்கல் மேல பாபா ஏன் இவ்வளோ உயிரா இருக்காரு, இதை பத்தி பாபாண்ட அவங்க இதுவரையும் கேட்டதில்லை சாய்ராம். சாய்ராம் பாபாவுடைய துவாரகமாயி எனப்படும் அவருடைய வீடு, இந்த வீடை வந்து தினந்தோறும் கூட்டி பெருப்பாங்க. அப்படி இந்த கூட்டி பெருக்கும் பணியை வந்து மது பாஸ்லோ என்பவரிடம் ஒப்படைக்கப்பட்டது சாய்ராம். அவர் வந்து தினந்தோறும் துவாரகமாயை சுத்தம் படுத்துவார். அப்போ இந்த செங்கலை வந்து அவர் வந்து ரொம்ப கவனத்துடன் கையாளுவார் சாய்ராம். இந்த செங்கலை வந்து தினந்தோறும் குளிப்பாட்டி துணிமாக்கு அருகில் வந்து காய வைப்பார் சாய்ராம். பிறகு என்ன பண்ணுவார், இந்த செங்கலை வந்து அந்த காய வச்ச பிறகு துணிமா கிட்ட போய் காய வச்ச பிறகு இந்த செங்கலை வந்து ஒரு துணினால சுத்தி அதை வந்து பாபாவுடைய துணிகள் வைக்கிற அலமாரி துவாரகமாயில இருக்கும் சாய்ராம். இந்த அலமாரி பார்த்தீங்கன்னா சிமெண்டானால செய்யப்பட்டிருக்கும் சாய்ராம். அப்போ பாபா துணிக்கு நடுவுல இந்த உடைய செங்கலை வந்து ஒரு துணி கட்டி இந்த செங்கல் வந்து பாபாவுடைய துணிக்குள்ளேயே வச்சிருவாங்க சாய்ராம். இந்த செங்கல் மீது பாபா வந்து ரொம்ப அன்புடனும் அவருடைய உயிருக்கு மேலாக பாபா வந்து தன்னுடைய ஆத்மாவிலேயே இந்த செங்கலை எப்பவும் நிலைநிறுத்தி பல மணி நேரம் இந்த செங்கலோடு பாபா வந்து தன்னுடைய நேரத்தை செலவிடுவார் சாய்ராம். ஒரு நாள் வந்து பாபா வெளியில போயிருக்காரு, துவாரகமாயிட்டு வெளியில போயிருக்காரு. ஒரு இளம் சேவகன் துவாரகமாயை வந்து பெருக்குறாங்க. அப்போ பெருக்கும்போது எதிர்பாராத விதமாக கை தவறி இந்த செங்கல் வந்து இரண்டு துண்டாக உடைஞ்சிரு சாய்ராம். இந்த உடஞ்ச செங்கலுடைய நிலையை கண்ட அந்த சேவகர் வந்து ரொம்ப ரொம்ப பயந்து போயிடுவார் சாய்ராம். ஏன்னா பாபா அங்கே கிடையாது, பாபாவுடைய உயிருக்கு மேலே கருதி இந்த செங்கல் உடஞ்சிடுச்சே அப்படின்ன உடனே அது ரெண்டு துண்டா உடஞ்சிருக்கும். அப்படியே ஒற்ற ஒட்டி வச்ச மாரி துணிக்கருகள் இந்த செங்கலை வந்து வச்சுட்டு அவர் வெளியே போயிடுவார். அப்போ அந்த நேரம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாபா வந்து துவாரகமாய்க்கு வருவார். அப்போ மகசல்பதியை கூப்பிட்டு, பகத் என்னுடைய புனிதமான செங்கலை எடு அப்படின்னுவாரு. அப்போ எடுக்கும் பொழுது ரெண்டு துண்டா அந்த செங்கல் வந்து உடஞ்சி ஒரு துண்டு கீழே விழும். அப்போ இதனை பார்த்தோன்னே பாபா அழத் தொடங்குவார், ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகுவார். இந்த நிலையில பாபா வந்து பகத் மகல்சபதி என்ன சொல்லுவாரு, உடைஞ்சது செங்கல் மட்டும் இல்லை, என்னுடைய அதிர்ஷ்டமே உடைஞ்சி போச்சு. அவள் வந்து என்னுடைய நிரந்தர தோழி, சங்கினியா என்னோட எப்பொழுதும் இருந்தாள் அப்படின்னு பாபா வந்து சொல்லுவாரு. அவ வந்து இப்போ என்னை விட்டு போயிட்டா, நானும் புறப்பட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பகத் மகசாபதியிடம் வந்து பாபா சொல்லுவாரு. அதுக்கு பகத் மகல்சாபதி என்ன சொல்லுவாருன்னா, பாபா நான் வேணா ஒரு தங்க கம்பியை கொண்டு உடைந்த இந்த செங்கலை இணைத்து தரேன் பாபா அப்படின்னு பகத் மகல்சபதி சொல்லுவாரு. அதுக்கு வந்து பாபா, ஓ பகத், இந்த செங்கல் வந்து பல்வேறு தங்க செங்கலை காட்டிலும் மிக மிக உயர்ந்தது என்று பாபா வந்து சொல்லியிருப்பார் சாய்ராம். அப்போ பாபா சொல்லுவாரு, இப்பொழுது என்னுடைய இந்த சங்கினி தோழி உடைந்து விட்டால் நான் வந்து இனிமேலே இருக்க மாட்டேன் அப்படின்னு பாபா சொல்லியிருப்பாரு. இதனைத் தொடர்ந்து பாபாவுடைய உடல்நிலை வந்து ரொம்ப ரொம்ப மோசமாய் அடைய தொடங்கும் சாய்ராம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபா இந்த செங்கல் உடைஞ்சி அடுத்து பாபா ஐம்பதாவது நாள் பாபா மகா சமாதி அடிக்க அடைகிறாரு. நம்ம சாய் சச்சரிதத்துல நாற்பத்தி நாலாவது அத்தியாயத்துல இந்த செங்கல் உடையதை பத்தி தெல்ல தெளிவா கொடுத்திருக்காங்க சாய்ராம். பண்டரிபுரத்து இறைவன் விட்டல் கூட ஒரு செங்கல் மீது ஏறினார் சாய்ராம். ஷிரடி சாய்பாபா பரமாத்மா தன்னுடைய தலையில அந்த செங்கலை தூங்குவதற்கு பயன்படுத்தினார் சாய்ராம். சாய்ராம், ஜடமான இருக்கும் இந்த செங்கலை பத்தி நாம் நினைச்சு வியப்பது உண்டு சாய்ராம். ஏன்னா பண்டரிபுரத்து விட்டல் கூட ஒரு செங்கலை போட்டு அதன் மேலே ஏறி நின்றாரு. நம்ம ஷிரடி வாழும் பரமாத்மா நம்ம சத்குரு சாயி இந்த செங்கலை வந்து தன்னுடைய தலையணியா ஒரு துணி சுத்தி அதை இரவுல படுத்து வச்சிருந்தார். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த ஜடமான செங்கல் வந்து சேரும் மணனாலும் உருவாக்கப்பட்டு இந்த செங்கல் வந்து சுடப்படுது சேரம். சுடப்பட்டு இந்த செங்கல் வந்து ஒரு மனித உருவுல உருவாக்கப்படுது சேரம். அதே போல இந்த செங்கல் வந்து உடஞ்சிடுச்சுன்னா அந்த இறப்பு வந்து இறப்பு வந்து உறுதி என்று பாபாவுடைய இந்த தர்பார்ல வந்து சொல்லப்படுது சேரம். இந்த செங்கல் வந்து சூளையில சுடப்பட்டு அது வந்து கடினமாக்கப்பட்ட பிறகுதான் அது வந்து வந்து சேருது. அதே போல பார்த்தீங்கன்னா காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மத சாரியம் இந்த ஆறு நிறைபெயரற்ற மனித இயல்பை உருவாக்கப்படுது சைரம் இந்த செங்கல். அதே போல இந்த செங்கல் வந்து விட்டல் வந்து ஒரு செங்கலை வச்சிருக்காரு. அந்த செங்கல் மீது ஏறி நின்றாரு. இந்த செங்கலுடைய மகிமையை விட்டலும் உணர்த்திருக்காரு. அதே போல ஷிரடியில் வாழும் பரமாத்மா இந்த செங்கலை தன்னுடைய தலைக்கு தலகணியா வச்சு தன்னுடைய சக்தியை இந்த செங்கலுக்கு பாபா கொடுத்தாரு. அப்படிப்பட்ட முக்கிய தத்துவத்தை அதோடைய பவரை நம்ம என்னன்னு அறிய முடியும். அதே போலதான் பாபா இந்த செங்கல் மூலம் என்ன சொல்றாரு, அவர் மீது அளவு கடந்த ஒரு நம்பிக்கையும் பக்தி வைத்த பக்தர்களை பாபா எப்பொழுதும் கைவிடுவதில்லை சைராம். சைராம் பாபாவுடைய இந்த புனிதமான செங்கல் உடைஞ்ச பிறகு பாபா சுமார் ஐம்பது நாட்கள் மட்டும்தான் உயிரோடு இருந்திருப்பாரு. அதுக்கப்புறமா பாபா மகா சமாதி அடைஞ்சிருப்பாரு. அவர் மகா சமாதி அடையும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி புண்ணிய விஜயதசமி திதி அன்று மத்தியானம் இரண்டு முப்பதுக்கு பாபா மகா சமாதி அடைஞ்சிருப்பாரு. பாபாவுடைய புனிதமான திருமணியை ஊர்வலமாக கொண்டு போய் பூட்டிவாடால நல்லடக்கம் படுவாங்க. அப்போ வந்து மது பாஸ்லோ என்பவர் வந்து துவாரகமைய சுத்தம் பண்றவர். அவரு இந்த உடஞ்ச செங்கலை வந்து பாபாவுடைய தலைக்கு தலையணையாக வைப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா மது பாஸ்லோ கூட ஷேமா, தாத்தியா கோதே பட்டேல் எல்லாமே இருப்பாங்க. அப்போ டாக்டர் கவன்கரிடமும் இந்த விஷயத்தை தெரிவிப்பாங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் வாய்ந்த செங்கல் தான் சாய்ராம் இந்த செங்கல். இந்த செங்கல் வந்து அது உயர்வான இடத்தை பாபா கூடயே போய் சேர்ந்திருக்கு சாய்ராம். நாம் எப்பொழுதும் சாய்நாதரை வணங்குவோம், அவருடைய நாமத்தை சொல்வோம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜிக்கு ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜிக்கு ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜிக்கு ஜெய். அல்லா மாலிக்.